கமர்ஷியல் போக்குவரத்தின் புதிய சகாப்தத்தில் முன்னணியில் இருக்கும் ஃபோர் வீல் எலக்ட்ரிக் கார்கோ வெஹிக்கிளான டாடா ஏஸ் இவி வணிக வளர்ச்சி மற்றும் லாபத்திற்கான அற்புதமான வாய்ப்புகளை திறக்கிறது. இந்த கவர்ச்சிகரமான பயணத்தில் இந்த புதுமையான எலக்ட்ரிக் வாகனம் எப்படி உங்கள் வணிகத்திற்கு கேம் சேஞ்சராக இருக்கிறது என்பதை நிரூபிக்கிறது. கூடவே அதிகரித்த நிலைத்தன்மை, நீண்டகால நிலைத்தன்மை போன்ற நன்மைகளை உங்களுக்கு வழங்குகிறது. எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில் ஏன் முதலீடு செய்ய வேண்டும்? இது நமது விலைமதிப்பற்ற சரக்குகளை கொண்டு செல்வது மட்டுமல்ல, எதிர்காலத்தை நோக்கிய ஒரு தைரியமான படியாகும். சுற்றுச்சூழலுக்கு ஏற்றது மட்டுமல்ல, சிக்கனமானதும் கூட. கற்பனை செய்து பாருங்கள், உங்கள் ஆபரேட்டிங் காஸ்ட் ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு ரூபாய் மட்டுமே. ஆம், நீங்கள் கேட்டது சரியே. சேமிப்புக்கான பாதை இங்கிருந்து தொடங்குகிறது. உங்கள் டாடா ஏஸ் இவி பேட்டரியை முழுமையாக சார்ஜ் செய்ய இருபத்தி ஒரு எலக்ட்ரிக் யூனிட்ஸ் மட்டுமே தேவை. ஹோம் சார்ஜிங் சொல்யூஷனுடன் ஒரு யூனிட்டுக்கு ரூபாய் ஏழு செலவாகும். அதாவது நூத்தி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் சர்டிஃபைட் ரேஞ்சை கடக்க நீங்கள் சுமார் ரூபாய் நூத்தி நாற்பத்தி ஏழை செலவழிக்கிறீர்கள். இது சுற்றுச்சூழலுக்கு உகந்தது மட்டுமல்ல, வழக்கமான எரிபொருள் வாகனங்களை விட மிகவும் மலிவானதும் கூட. அதாவது ஒவ்வொரு மாதமும் கூடுதலாக பத்தாயிரம் ரூபாய் சேமிக்கிறீர்கள். டாடா ஏஸ் இவி ஐபி அறுபத்தி ஏழு மதிப்பீட்டில் இருபத்தி ஒன்று புள்ளி மூணு கிலோவாட் லித்தியம் அயன் பேட்டரி மூலம் இயக்கப்படுகிறது. இது லிக்விட் கூலிங் சிஸ்டத்துடன் பாதுகாப்பானது மற்றும் நம்பகமானது. ஏழு வருட சிறந்த பேட்டரி உத்தரவாதத்துடன் நீங்கள் மன அமைதியையும் நீண்டகால வாகன செயல்திறனையும் பெறுவீர்கள். சார்ஜிங் என்று வரும்போது நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு அளித்துள்ளோம். ஸ்டாண்டர்ட் சிக்ஸ்டீன் ஆம்பியர் பவர் பாயிண்டிலிருந்து வீட்டிலேயே சார்ஜ் செய்யலாம். முழுவதுமாக சார்ஜ் செய்ய ஏழு மணி நேரம்தான் ஆகும். உங்களுக்கு அவசரம் என்றால் நூற்றி ஐந்து நிமிடங்களில் வாகனத்தை முழுமையாக சார்ஜ் செய்யும் ஃபாஸ்ட் சார்ஜரும் எங்களிடம் உள்ளது. அதிக நேரம் காத்திருக்க வேண்டாம். வேகமாக விரிவடைந்து வரும் சார்ஜிங் உள்கட்டமைப்பு மூலம் உங்கள் எலக்ட்ரிக் வாகன அனுபவம் முன் எப்போதையும் விட வசதியாக உள்ளது. கஸ்டமர் சப்போர்ட் பற்றி இன்னுமா யோசனை? அப்படியானால் நாங்கள் எப்போதும் உங்கள் சேவையில் இருப்போம். இந்தியா முழுவதும் நூற்றி இருபது பிரத்யேக மின்சார வாகன சேவை மையங்களுடன் உங்கள் பயணம் எப்போதும் முற்றிலும் வசதியாக ஆனந்தமாக இருப்பதை உறுதி செய்துள்ளோம். இந்த மையங்களில் உங்கள் ஈவியை பழுது பார்க்கவும் பராமரிக்கவும் சிறப்பு பயிற்சி பெற்ற தொழில்நுட்ப வல்லுநர்கள் வித்தியாசமான மற்றும் சிறப்பான அமைப்பை கொண்டுள்ளனர். உங்கள் டாடா ஏஸ் இவி சிறந்த நிலையில் இருப்பதையும் சிறந்த சேவை மற்றும் பராமரிப்பை பெறுவதையும் உறுதி செய்ய எங்கள் சேவை ஊழியர்கள் சமீபத்திய கருவிகள் மற்றும் திறன்களுடன் தயாராக உள்ளனர். உங்களுக்கு ஃபைனான்ஸ் தேவையா? எங்களிடம் நம்பகமான பார்ட்னர்ஸ் உள்ளனர். டாடா ஏஸ் இவி வாங்கும் உங்கள் கனவை நனவாக்க உங்கள் தேவைகளுக்கு ஏற்றவாறு எளிதான ஃபைனான்ஸ் மற்றும் ஆறு ஆண்டுகள் வரை லீசிங் உள்ளிட்ட பல்வேறு ஆப்ஷன்ஸ் எங்களிடம் உள்ளன. உங்கள் பாதையில் இனி அதிக தடைகள் இல்லை. முன்னேற வேண்டிய நேரம் இது. மெயின்டெனன்ஸை பொறுத்தவரை நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. டாடா ஏஸ் இவியானது ஒன் இயர் வருடாந்திர பராமரிப்பு ஒப்பந்தம் மற்றும் ஃபிளீட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்துடன் வருகிறது. இதை ஐந்து வருடம் நீட்டிக்கும் ஆப்ஷனும் உள்ளது. இன்னும் சில சிறப்புகள். இதில் ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங் டெக்னாலஜியை நிறுவியுள்ளோம். நீங்கள் ஆக்சிலேட்டரிலிருந்து பாதத்தை உயர்த்தும் போதோ பிரேக்குகளை அழுத்தும் போதோ உங்கள் பேட்டரி தானாகவே ரீசார்ஜ் ஆக தொடங்கும். அதோடு இதில் five point eight eight cubic meter cargo space உள்ளது. A R A I approved aluminium container body ஆப்ஷனுடன். இந்த ஸ்ட்ரக்சர் நீண்ட காலம் உழைக்கும், துருப்பிடிக்காது, நிலையானது மற்றும் பழுதுபார்க்க எளிதானது. உங்கள் குறிப்பிட்ட தேவைகளுக்கேற்ப லோட் பாடி பாக்ஸ் தேவைப்பட்டால் நாங்கள் ஃபிளாட் பெட் ஆப்ஷனையும் வழங்குகிறோம். ஃபிளாட் பெட் வேரியன்ட் குறிப்பிட்ட தேவைகளை பூர்த்தி செய்ய கஸ்டமைஸ்டு பாடி ஃபேப்ரிகேஷனை அனுமதிக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக எங்கள் ஃபிளீட் எட்ஜ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் பல்வேறு அதிநவீன அம்சங்களை வழங்குகிறது. டிரைவர் அலர்ட் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்கள் டாடா ஏஸ் இவியின் செயல்திறன் மற்றும் தேவையான செயல்கள் பற்றிய அப்டேட்ஸை பெறுவீர்கள். ஒரு கிலோமீட்டருக்கு energy consumption, state of charge, range மற்றும் பிற தகவல்களை தீவிரமாக கண்காணிக்க இது உங்களை அனுமதிக்கும். இதன் மூலம் உங்கள் டாடா ஏஸ் இவியின் செயல்திறனை அதிகரித்து செலவை குறைந்தபட்சமாக வைத்திருக்கும். உங்கள் டாடா ஏஸ் இவியை கண்காணிக்கும் போது எங்கள் டிராக்கிங் சிஸ்டம் வாகனத்தின் ரியல் டைம் லொகேஷன் மற்றும் ஸ்டேட்டஸ் அப்டேட்ஸை உங்களுக்கு வழங்குகிறது. இந்த அம்சங்கள் அனைத்தும் சேர்ந்து உங்கள் எலக்ட்ரிக் வாகன அனுபவம் வசதியாக மட்டுமல்லாமல் உங்கள் தேவைகளுக்கு ஏற்பவும் இருப்பதை உறுதி செய்கிறது. டாடா ஏஸ் இவியானது பல முக்கிய பிரிவுகளில் வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. E commerce, courier and parcel, white goods, F M C G, dairy and beverages, L P G மற்றும் கேப்டிவ் செக்மெண்ட்ஸ். இந்த தொழில்கள் எங்கள் எலக்ட்ரிக் வாகனங்கள் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையையும் இந்த பார்ட்னர்ஷிப்ஸ் நிரூபிக்கின்றன. எங்கள் தயாரிப்புகளின் சிறப்பை மேலும் உறுதிப்படுத்துகின்றன. ஆகவே எலக்ட்ரிக் புரட்சியில் நீங்களும் எங்களோடு சேருங்கள். அது டாடா ஏஸ் இவி ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் பசுமையான, அதிக லாபம் தரும் மற்றும் நிலையான எதிர்காலத்தை நோக்கிய ஒரு படியாக இருக்கும். நாளைய சக்தியை இன்றே கண்டுபிடியுங்கள்.